காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுக்கிரஹம் நிகழ்ச்சியில குழவி கிழவி அப்படிங்கிற அழகான கவிதை சொற்களை வைத்துக்கொண்டு கிழவி யார் குழவி யார் அப்படிங்கிறத நாம் நேற்று பார்த்தோம். அதில் குழவி அப்படின்னா குழந்தை, அந்த குழந்தைக்குரியவர் யார் அப்படின்னு சொன்னால் பிள்ளையார். அந்த பிள்ளையாரை பற்றி பல கோணங்களிலே நாம் இதுவரையில் சிந்தித்திராத, பார்த்திராத, யூகித்திராத பல கோணங்களில் அவரை பற்றி விரிவாக நமக்கு பெரியவர் அவர்கள் எடுத்துரைத்தார். இப்போ கிழவி கிட்ட வர்றார், அதாவது அவ்வை பாட்டிக்கிட்ட வர்றார். அவ்வை பாட்டியை பற்றி இப்போ நமக்குள்ள அவர் வந்து பல புதிய சிந்தனைகளை தோற்றுவிக்கிறார். அது எப்படி சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுக்கே ஔவையால மிகப்பெரிய சிறப்பு, ஔவையால மட்டுமல்ல பிள்ளையாராலேயும் மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டின் சிறப்பு இவர்கள் அப்படின்னு சொல்றார். சொல்லிட்டு அதற்கான காரணங்களையும் சொல்ல தொடங்குகிறார். ஔவையாரை விட தமிழ்நாட்டுக்கு உபகாரம் செய்தவர்கள் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. ஆயிரம் காலமாக இந்த தேசத்தில் ஒழுக்கமும் பக்தியும் இருந்து வந்திருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதற்கு முழு முதல் காரணம் ஔவை. அதாவது ரொம்ப பேர்கிட்ட நாம் பார்க்குற ஒழுக்கம், நம்ம நம்ம சமூகத்தில் நாம் பார்க்குற ஒழுக்கம், பக்தி, குறிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய தெய்வ பக்தி, இவைகளுக்கு பின்னாலே அந்த பாட்டி இருக்கா? அதாவது நம் பல பேர் இருக்கிறார்கள், ஆனால் அதில் அந்த பாட்டி பிரதானமாக இருக்கிறாள். அதனால தான் அவர் சொல்றார், அதில் முக்கியமாக இருந்து வந்திருக்கிறது என்றால் அதில் முக்கியமாக ஔவையாரால் தான் அப்படிங்கிறார். எப்படி அப்படின்னு இப்போ சொல்ல போறார். முளைக்கிற போதே, குழந்தையாக இருக்கிற போதே நல்ல ஒழுக்கத்தையும், அதாவது குழந்தையாக வளர்ந்து வருகிற போதே நம்ம அந்த குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை எல்லாம் ஊட்டி விட வேண்டும். சின்ன பருவத்தில் ஒரு விஷயம் மனதில் பதிந்து விட்டால் அது சாகும் வரை மறக்காது. அதனால நல்ல விஷயங்களை கற்பிப்பதற்கு ஏற்ற ஒரு பருவம் உண்டு என்று சொன்னால் அது பிள்ளை பருவம், பிள்ளைகளுக்கான பள்ளி பருவம். அதைத்தான் சொல்றார். முளைக்கிற போதே, குழந்தைகளாக இருக்கிற போதே நல்ல ஒழுக்கத்தையும் பக்தியையும் உண்டாக்கிவிட்டால்தான் பிறகு அது நிலைத்து நிற்கும். தமிழ்நாட்டில் எத்தனையோ மகாகவிகள், பக்தர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் பாடியது முக்கியமாக பெரியவர்களுக்குத்தான். ஔவையாருக்கு அவர்களை விட கவிதா சக்தியோ பக்தியோ துளியும் குறைச்சல் இல்லை. அவள் ரொம்ப பெரியவள், மகா ஞானி, யோக சாஸ்திரத்துல அவள் கரை கண்டவள். ஆனாலும் அவள் குழந்தைகளை நல்லவர்களாக ஆக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த தமிழ்நாட்டில் அவள் எங்கெல்லாம் சென்றாள், அவள் எப்படியெல்லாம் அரிய கருத்துக்களை எல்லோருக்கும் சொன்னாள் அப்படிங்கிறத தான் நாம் வந்து இப்போ பார்க்க போறோம். இதில் முக்கியமாக கவனம் வைத்து நல்ல குணங்களையும் ஒழுக்கத்தையும் நீதியையும் தெய்வ பக்தியையும் அவள் குழந்தைகளுக்கென்று போதனை செய்தாள்.
பேரக்குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டுமே என்கின்ற கரிசனத்தோடு ஒரு பாட்டி நல்லது சொல்வது மாதிரி ஔவை பாட்டி அத்தனை குழந்தைகளுக்கும் உபதேசம் செய்தார். இப்ப நம்ம வீட்டில் இருக்கிற என் பாட்டி எனக்கு என் தம்பி தங்கைகளுக்கு வேண்டுமானால் நல்லது சொல்லியிருக்கலாம். ஊருக்கெல்லாம் என் பாட்டியால் சொல்ல முடியுமா? சொல்லியிருக்கிறாளா என்றால் இல்லை. ஆனால் ஔவை பாட்டி அப்படி அல்ல, அத்தனை குழந்தைகளுக்கும் அவள் பொதுவாக உபதேசம் செய்தாள். அவளுடைய அன்பின் விசேஷத்தினாலே அவளுக்கு அப்புறம் எத்தனையோ தலைமுறைகள் ஆன பிறகும் இப்போதும் நாம் குழந்தையாக படிக்க ஆரம்பிக்கும் போதே அவளுடைய ஆத்திச்சூடிதான் நமக்கு முதல் பாடமாக வருகிறது. முதல் பூஜை அங்கே பிள்ளையாருக்கு, முதல் படிப்பு ஔவையினுடைய ஆத்திச்சூடி. இப்போ குழவி கிழவியை அவர் எப்படி இணைக்கிறார் பாருங்க. எப்பொழுதுமே ஒரு பிள்ளையார் சுழி போட்டு விட்டுத்தான் நாம் எதையுமே தொடங்குவது வழக்கம். அதைத்தான் அவர் வந்து முதல் பூஜை பிள்ளையாருக்கு. அதே போல் பள்ளியில் சேர்ந்த நிலையில் நமக்கு ஒன்றாம் வகுப்பில் நமக்கு நடத்தப்படுகிற தமிழ் பாடத்தில் நன்னெறியில முதலில் நடத்தப்படுவது என்பது ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல் அப்படின்னு சொல்லிட்டு ஆனா அவன்னா உயிர் சொல் பன்னிரெண்டு இருக்கிறதே, அந்த உயிரெழுத்து பன்னிரெண்டை வைத்து கொண்டு அவை பாட்டி சொன்ன அரும் பெரும் கருத்து. இது போன்ற ஒரு கருத்தை இந்த உலகத்தில் வேறு எந்த மொழியிலும் வேறு எந்த அறிஞரும் இரண்டு மூன்று வார்த்தைகளுக்குள் சொன்னதே இல்லை. யாரும் சொல்லாததை, யாரும் மறுக்க முடியாததை அவ்வை பாட்டி ஆத்திச்சூடி வடிவிலே அவள் சொல்லிவிட்டு போய்விட்டாள். அதைத்தான் சொல்றார். முதல்ல நாம் படிக்கிறது அதைத்தானே. அதை சொல்றார், முதல் பூஜை பிள்ளையாருக்கு, முதல் படிப்புக்கு ஔவையாருடைய பாடல். இத்தனை ஆயிரம் வருஷங்களாக அவளுடைய வார்த்தை எப்படி அழியாமல் தொடர்ந்து வருகிறது என்றால் அதற்கு காரணம் அவளுடைய வாக்கின் சக்தி, அவளுடைய நல்ல நோக்கம். பரம சத்தியமான ஒன்றை நிறைந்த அன்போடு சொல்லிவிட்டால் அப்படிப்பட்ட சொல் ஆயிரம் காலமானாலும் அழியாமல் நிற்கும். இது ஔவையை வைத்து நமக்கும் சொல்லுகின்ற ஒரு கருத்து. நான் தான் திரும்ப நான் சொல்றேன், பரம சத்தியமான ஒன்றை இப்போ நாம் ஒன்று சொல்ற ஒன்று காலத்துக்கும் அழியாத ஒன்றாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா அது சத்தியம் சார்ந்த ஒன்றாக இருக்க வேண்டும், யாராலும் மறுக்கப்பட முடியாத ஒன்றாக இருக்க வேண்டும், எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாகவும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒன்றை நிறைந்த வெறும் அந்த கருத்தை அக அக அகங்காரத்தோடு சொல்லும் பொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இந்த என்ன திமிர் பாரு, நல்லதுதான் சொல்றான், ஆனா சொல்ற விதம் இருக்குல்ல என்போம். அப்போ அதை அன்போடு சொல்லுவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதைத்தான் சொல்றார், நிறைந்த அன்போடு சொல்லிவிட்டால் அப்படிப்பட்ட சொல் ஆயிரம் காலமானாலும் அழியாமல் நிற்கிறது. ஔவை இப்படி அன்போடு உண்மைகளை உபதேசித்தாள். நம்மில் கம்பர், புகழேந்தி, இளங்கோ போன்ற கவிகளை படிக்காதவர்கள் இருக்கலாம். ஆனால் ஔவை வாக்கு ஒன்றாவது தெரியாதவர் என்று இந்த உலகத்தில் இருக்க முடியாது.
அது ஒரு பெரிய உண்மைதானே. அவ்வ பாட்டி பாடின பாட்டு இருக்கு இல்லையா, அதை நிச்சயமா எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். ஔவையினுடைய பாடல் ஒரு வரியாவது எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். அவ அவள் வந்து அந்த அளவிற்கு எல்லோருக்கும் போய் சேர வேண்டும் என்பதற்காகவே வெகு சில சொற்களிலே அவள் வந்து அறக்கருத்துக்களை சொன்னவள். ஔவையாருக்கு இத்தனை வாக்கு சக்தி எங்கே இருந்து வந்தது? வாக்கு சக்தி மட்டும் இல்லை, அவளுக்கு ரொம்பவும் தேக சக்தியும் இருந்தது. அவள் கிழவியாக இருந்தாலும் கூட ரொம்ப ஆரோக்கியமானவளாக இருந்தாள். அதனால்தான் ஐயோ, தமிழ் குழந்தை ஒன்றுக்கு கூட நம் வாக்கு கிடைக்காமல் போகக்கூடாதே, ஒவ்வொரு குழந்தைக்கும் நாம் இருந்த இடத்திலிருந்தே உபதேசங்களை கொடுக்க வேண்டுமே என்று பரிவோடு அந்த பாட்டி ஒரு கிராமம் மிச்சமில்லாமல் ஓடி ஓடி போய் குழந்தைகளை தேடி தேடி அவர்களுக்கு தன் நூல்களை பரிந்து பரிந்து போதித்தாள். இந்த தேக சக்தி அவளுக்கு எப்படி வந்தது? பிள்ளையார் தான் அவளுக்கு இந்த சக்திகளை எல்லாம் கொடுத்தார். ஔவையார் வந்து ஒரு மிகப்பெரிய பிள்ளையார் பக்தை. அந்த காலத்தில் குழந்தை சுவாமியை வேண்டிக் கொண்டுதான் அவள் சின்ன வயதிலேயே கிழவியாகிவிட்டாள். இந்த விஷயம் எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாதோ. இன்றைக்கு மிகுந்த வயதானவர்கள் கூட தங்களுடைய வயதை குறைத்து கொண்டு பியூட்டி பார்லருக்கு போய் மேக்கப் எல்லாம் போட்டுக்கொண்டு தங்களை இளமையோடு காட்டிக்கொள்வதற்கு விரும்புகிறார்கள். இது ஒன்றும் தப்பு இல்லை. அழகாகவும் பிறர் கண்ணுக்கு தெரிய வேண்டும், இளமையோடு தெரிய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது அப்படிங்கிறது ஒரு விதமான ஆசை. இந்த ஆசையை ஒரு தப்பான ஆசை அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு இளம் பெண், அவள் எனக்கு இந்த இளமை வேண்டாம், இந்த இளம் தோற்றம் வேண்டாம், எனக்கு முதுமையான தோற்றத்தை கொடுத்து விடு அப்படின்னு சொல்லிட்டு அவள் பிள்ளையாரிடம் கேட்டு பிள்ளையாரும் அதற்கேற்ப அந்த வரத்தை தரப்போய் அவள் இளம் வயதிலேயே முதுமை அடைந்து விட்ட ஒருத்தி. இது அவள் வாழ்க்கையில் காண கிடைக்கிற ஒரு சந்தர்ப்பம். இப்போ இதை கேள்விப்படும்போது நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, எந்த இளம் பெண்ணாவது தன்னை இப்படி கிழவியாக்கி கொள்ள ஒப்புக்கொள்வாளா? இது நம்ப முடியாத ஒன்றாக இருக்கிறதே. அவள் வந்து இளம் வயதிலே இருந்து வயதாகி பாட்டியாக இருந்தாள் என்றே அதற்கு சொல்லிவிட்டு போய்விடலாமே, இது என்ன அப்படின்னு எல்லாம் இந்த இடத்துல நமக்குள்ள கிளை கேள்விகள் எழும். ஆனால் ஔவையாருடைய வாழ்க்கையில் அப்படி இல்லை. அவள் இளம் வயதிலேயே தன்னை அவள் முதுமையான ஆக்கி கொண்டவளுக்கு பின்னாலே காரணம் இருக்கிறது. அதை விநாயக பெருமானே கேட்கிறார். அவ்வை, எதற்காக இப்படி ஒரு வரத்தை கேட்கிறாய்? நித்திய இளமையை என்னிடம் கேட்கலாமே அப்படின்னு சொல்லும் பொழுது அவள் சொல்றா, நான் இந்த இளமையை கொண்டு ஒருவனை திருமணம் செய்து கொண்டு லௌகீகமாக குடும்ப வாழ்க்கை வாழ்ந்து பிள்ளை குட்டிகளை பெற்று போட்டு நான் வந்து இந்த உலகத்தில் ஆசை மிகுந்த ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கும் ஒரு குடும்ப வாழ்க்கை வாழ்வதற்கும் நான் விரும்பவில்லை.
நான் ஒரு சன்னியாசிக்குண்டான மனநிலையிலே ஒரு பெண் துறவியாக இந்த தேசமெங்கும் சுற்றி இந்த பிறப்பு எடுத்ததற்கு நற்பயனாக நான் அறக்கருத்துக்களை எல்லோருக்கும் சொல்ல விரும்புகிறேன். அறக்கருத்துக்களை ஒருவர் சொல்லும் பொழுது ஆழ்ந்த அனுபவங்கள் அவருக்கு வேண்டும், அந்த அதற்குண்டான தோற்றமும் அவருக்கு வேண்டும். அடுத்து என்னை காண்கின்றவர்களுக்கு என்னுடைய அழகினாலே எந்த விதமான மனச்சலனமும் உண்டாகிவிடக்கூடாது. சலனம் உண்டாகிவிட்டால் என் கருத்து அங்கே அவர்களுக்கு போய் சேராது. ஆகையினால என்னுடைய நோக்கம் தொண்டு செய்வது, என்னுடைய நோக்கம் அறக்கருத்துக்களை இந்த உலகத்திற்கு சொல்லுவது, பாடல்களாக சொல்லுவது. குறிப்பாக வருங்கால தலைமுறைகளான குழந்தைகளுக்கு, பிறந்து கொண்டே இருக்கக்கூடிய இனி பிறக்கப் போகிற கோடிக்கணக்கான குழந்தைகளுக்கும் நான் பக்தி நெறியையும், எது தர்மம், எது நேர்மை, எது சத்தியம் என்பதையும் நான் அவர்களுக்கு கற்பிக்க விரும்புகிறேன். அதற்கு எனக்கு முதுமையான ஒரு தோற்றம்தான் தோது அப்படின்னு அவள் பிள்ளையாருக்கு பதில் சொல்ல, அதற்கு பிறகு பிள்ளையாரும் அதே போல வரம் தந்து அவள் தன்னை முதிய வடிவிற்கு மாற்றி கொண்டு விட்ட ஒருத்தி. அதற்கு பிறகுதான் அவள் பெரியவர் சொன்னது போல ஊர் ஊராக, கிராமம் கிராமமாக இந்த தமிழ்நாடெங்கும் சுற்றி திரிந்து குழந்தைகளை சந்தித்து அவள் வந்து பாடல்களை எல்லாம் அருளி செய்தாள். அந்த பாடல்கள் இன்றும் அழியாமல் நம்முடைய பாடப்புத்தகங்களிலே காண கிடைக்கிறது. எல்லோரும் அறிந்த ஒன்றாகவும் அது இருக்கிறது. அடுத்தது இன்னொரு விஷயத்தை சொல்லி ஔவையார்கிட்ட வருகிறார். சுப்பிரமணிய சுவாமிக்கு சகாயம் பண்ணின பிள்ளையார் இவளை கல்யாணமே இல்லாத பாட்டி ஆக்கினார். அதாவது ஒரு பக்கம் பிள்ளையார் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய தம்பியான முருகனுக்கு வள்ளியை அவள் வந்து மணந்து கொள்ள விரும்பும் பொழுது அவர் எப்படி போய் உதவி செய்தார் அப்படிங்கிறத கந்த புராணத்திலே நாம் தெரிந்து கொள்ளலாம். அங்க திருமணத்திற்கு உதவி செய்தவர் இங்கே பாட்டி ஒரு கிழவியாவதற்கு செய்கிறார். இதுல இருந்து என்ன தெரிகிறது என்றால், யாருக்கு எதை தர வேண்டுமோ அதை தருவார். இவளை சிறு பிராயத்திலேயே கிழவியாக்கி விட்டார். ஆனால் அவர் குழந்தை சுவாமி அல்லவா, அதனால் இவள் தன்னிடம் மட்டும் எப்போது பார்த்தாலும் பக்தியாக இருந்தால் போதாது, இவளால் எல்லா குழந்தைகளும் நன்மை பெற வேண்டும் என நினைத்தார். ஒரு சின்ன குடும்பம் வேண்டாம் என்று கிழவியானவள் அத்தனை குழந்தைகளையும் கொண்ட பெரிய தமிழ்நாட்டு குடும்பத்திற்கே உபதேசம் செய்கிற ஒரு பாட்டியாக ஆக்கிவிட்டாள். அப்ப இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளுகிற ஒரு உண்மை, நமக்கெல்லாம் தந்தை வழியில் ஒரு பாட்டி, தாய் வழியில் ஒரு பாட்டி என்று இரண்டு பாட்டிமார்கள் உத்தரவாதம். இந்த உலகத்தில் இரண்டு பாட்டிமார்கள் இல்லாமல் ஒருவர் கூட இருக்க முடியாது. ஆனால் பெரியவர் சொல்லி இருக்கிற இந்த கருத்துப்படி பார்த்தால் நமக்கெல்லாம் மூன்று பாட்டிமார்கள். தந்தை வழியில் ஒரு பாட்டி, தாய் வழியில் ஒரு பாட்டி, தமிழ் வழியில் இந்த பாட்டி. இவள் நமக்கு சொன்ன கருத்துக்களாலே இவள் சாதாரண பாட்டி அல்ல, இவள் தெய்வ பாட்டி.
அதனால அவளும் சந்தோஷமாக அந்த காரியத்தை செய்தாள். மாறி மாறி பிள்ளையாரை தியானித்து பூஜிப்பதும் குழந்தைகளுக்கெல்லாம் உபதேசம் பண்ணுவதுமாக அவள் தன்னுடைய வாழ்க்கையை கழித்தாள் அப்படின்னு சொல்லிட்டு ஔவை பாட்டியை பற்றியும் பிள்ளையாரை பற்றியும் குழவி கிழவி என்று தொடங்கி வெகு அழகாக நமக்குள்ளே பல கருத்துக்களை பெரியவர் அவர்கள் பதிவு செய்கிறார். தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.